அன்பு வைத்திருந்தால் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்திருப்பார். அந்த அன்பை விட்டு மற்ற காரியங்களை நாம் எவ்வளவு போதித்தாலும் அவர்களுக்குள்ளே என்ன செய்யாது, கிரி செய்யாது. அன்பு வரும்போது எல்லாவற்றையும் விசுவாசிக்கும். அன்பு பிரதான ஆயுதம் என்று பவுல் சொல்கிறார். அன்பு, விசுவாசம், நம்பிக்கை, மூன்றுல பெரிது அன்பை குறித்து தான் சொல்றார். வரங்களை குறித்து கூட அவர் பெரிதாக சொல்லவில்லை. அன்பை மாத்திரம் அழகாக வர்ணிக்கிறார். ஏனென்றால் அன்புள்ளவர் தான் தேவன். அதே போலதான் நாமும் அன்பாக மாற வேண்டும் என்பதுதான். அது இன்றைக்கு லூத்ரன் என்ற அந்த லூத்ரன் சபையில அந்த அன்பை நாம் பார்க்கலாம். அவர்களுக்குள்ள அன்பு நிறைந்திருக்கும். அந்த அன்பை அவர்கள் எப்போதும் தரித்துக் கொள்வார்கள். கொலோசெயர்ல சொல்லப்பட்டு இருக்கு மூணு பதினாலுல, அன்பை தரித்துக் கொள்ளுங்கள் என்று பவுல் சொல்கிறார். அன்பை தரித்துக் கொள்ளணும். அன்பை தரித்துக் கொண்டால் உங்களுக்குள்ளே வரங்கள் கிரியை செய்யும், கனிகள் கிரியை செய்யும். உங்களை பார்த்து பிசாசு பயப்படுவான். ஏனென்றால் அன்பிலே நிறைந்திருக்கும் போது அந்த இடம் பரிசுத்தமாய் காணப்படும். அதனாலதான் நீதிமொழிகள்லயும் சொல்லப்பட்டிருக்கு, பாவங்கள் அன்பு சகல பாவத்தை மூடும். அதே பேதுரு சொல்கிறார், அன்பு சகலத்தை பாவத்தை மூடும். அப்ப பாவமே இல்லாத போது அப்ப அந்த இடத்துல பரிசுத்தம் காணப்படும். அதற்கு தேவை அன்புதான். அன்பு எப்படி வரும் என்றால், வேதத்தில் அன்பை குறித்து எங்கெல்லாம் வா எழுதப்பட்டிருக்கோ, ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று பார்த்தால் அந்த சுபாவம் நமக்குள்ளே வந்துவிடும். அன்பு ஆதியிலே அவர் வேதம் தெளிவாக சொல்கிறது. யோவான் ஐயா, நான் புதிய கற்பனை எல்லாம் ஆதி முதல் இருக்கிற கற்பனையை உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவருக்கு ஒரு அன்பாயிருங்கள். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். எது அவருடைய கற்பனை? முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் தேவனிடத்தில் அன்பு கூறுவது. இரண்டாவது கற்பனை, உன்னை நீ எப்படி நேசிக்கிறாயோ உன்னை அதே போல பிறனை நேசிப்பதுதான். இதுதான் அன்பு. இந்த அன்பு நமக்குள்ள தரித்து கொண்டா கிறிஸ்துவை நாம் தரித்து கொண்டு இருக்கிறோம். அன்பு இல்லாதவன் தேவனுடையவன் அல்ல, வேதம் தெளிவாக சொல்கிறது. அன்பு அன்பா இருக்கிறவன் அவன் தேவனுடையவன், அன்பு இல்லாதவன் அவன் தேவனுடைய அல்ல என்று தெளிவாக வேதம் சொல்கிறது. யோவான் ஐயா தொல் தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார். அந்த அன்பை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது? ஒன்று யோவானை நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாடமாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அனுதினமும் அதை வாசித்து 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 நம்முடைய இருதயத்தை பலகையில தரு அதை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போது அன்பு தானாக உங்களுக்கு வந்து ஜீவ நதி போல புறப்படும்.
சமரியா ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் நேசித்தார், அன்பு கூர்ந்தார். தாகத்துக்கு தண்ணி தா என்று. அன்பு இல்லைன்னா அவர்கிட்ட அந்த ஸ்திரியை பார்த்து அவர் கேட்டு இருக்க முடியாது. விபச்சார ஸ்திரீ அவர் இடத்துல கொண்டு வராங்க. இந்த ஸ்திரீ விபச்சாரத்துல கையும் களவுமாக நாங்கள் பிடித்தோம் என்று. அந்த இடத்துல ஆண்டவர் அன்பை காட்டினார். முப்பத்தி எட்டு வருட வியாதியா இருந்த மகனை பார்த்தார், அவன் மீது அன்பை காட்டினார். ஜனங்களை பார்த்தார், மனதுருகினார். மனதுருகி அவர்களுக்காக மனதுருகி ஜெபித்தார். அநேகர் விடுதலை அடைந்தார்கள். மனதுருக்கம் நமக்கு தேவை. மனதுருக்கம் எப்போது வரும் என்றால் அன்பு வரும்போதுதான் மனதுருக்கம் வரும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். அன்பு உங்க வாழ்க்கையில ஒரு ஆயுதமாக இருக்கட்டும். அன்பு வந்தால் உங்களுக்குள்ள சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம், விசுவாசம், இச்சையடக்கம் எல்லாம் வரும். அன்புக்குள்ள அடங்கி இருக்கு சகல கனிகளும். அன்புக்குள்ள எட்டு கனிகள் அடங்கி இருக்கு. இந்த அன்பின் ஆவியை நீங்கள் ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய ஆவி எனக்கு, அன்பின் ஆவி எனக்கு தாங்க. இன்றைக்கு ஏன் ஒருவருக்கொருவர் ஊழியர்கள் கடிந்து கொள்கிறார்கள்? ஒருவர் மீது ஒருவர் ஏன் குற்றம் சுமத்துகிறார்கள்? ஏன் ஊழியத்துல போராமை வருகிறது? ஏன் அற்புத அடையாளங்கள் செய்வதில் கூட போட்டி போராமை? ஒருவர் பத்து நாள் உபாசம் கூட்டம் வைத்தால் அடுத்த சபை இருபத்தி ஒரு நாள் உபாச கூட்டம் ஏன் வைக்கிறார்கள்? போட்டி. இது போட்டி போராமையினால. அன்பு இருந்தா அந்த மாதிரி வைக்க மாட்டாங்க. அன்பு சகலத்தையும் பாவத்தை மூடி போடும். எத்தனை நாட்கள் உபாசம் வைத்தாலும் அன்பு இல்லாவிட்டால் அது வீணா இருக்கும். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்துல தெளிவாக சொல்கிற, வாதுக்கும் வம்புக்கும் என்ன செய்யக்கூடாது? உபாசம் எடுக்கக்கூடாது. பிசாசுனுடைய தந்திரம் உபாசம் எடு, உபாசம் எடு, உபாசம் எடுத்து உன் சரீரத்தை ஒடுக்கிடு. கடைசியில எண்பது எழுபதுலயே போயிடுவாங்க. ஆனா ஆண்டவர் நமக்கு தீர்காயுசம் கொடுத்திருக்கிறார். ஆபிரகாம் நூத்தி எழுபத்தி ஐந்து வருஷம் உயிரோட வாழ்ந்தார். சாராள் நூத்தி இருபத்தி ஏழு வருஷம் உயிரோடு இருந்தாங்க. அவங்க அவ்வளவு வருஷம் இருந்தாங்க. இன்னைக்கு யாரு இருக்க காரணம் என்னன்னா, அநேகர் புதிய ஏற்பாட்டுல உபாசத்தை குறித்து போதித்து அவர்களை சரீரத்தை ஒடுக்கி இதுதான் ஆண்டவர் விருப்பம்னு சொல்லி நடக்கிறாங்க. இது விருப்பம் இல்லை, கர்த்தருடைய விருப்பம். கர்த்தருடைய விருப்பம் புதிய ஏற்பாட்டுல விசுவாசம் இருந்தா எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்ளலாம்.